வணக்கம். TNPSC KAIYEDU ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தமிழக அரசு விருதுகள் ஜான்வரி மந்தோடைய இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் இதுவும் ஒரு டாபிக். நமக்கு இந்த மாதிரி விருதுகள் வந்து தமிழக அரசு மூலயமா அறிவிக்கப்படுற விருதுகள் மேக்ஸிமம் வந்து டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த குரூப் ஃபோருக்கு நம்ம இந்த ஜனவரிலேருந்தே ஜூனில் எக்ஸாம் நடக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம ஏப்ரல் எண்டு வரைக்கும் நடக்கிற நடப்பு நிகழ்வுகளை அப்டேட்டாக நம்ம வச்சுக்கணும். ஸோ அதனால் இந்த ஜான்வரி மந்தில் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழங்கப்பட்ட இந்த விருதுகள் பற்றின விவரங்கள் பார்த்துடலாம். அதோடு சேர்ந்து நம்ம ஷார்ட்கட்டையும் பார்த்துடலாம். அதே போல் கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிற்கான தமிழக அரசு விருதுடைய வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோடைய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. நமக்கு இதுதான் கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன் இயர் பிஃபோர் நடந்த அந்த நிகழ்வுகளை கூட கேட்கலாம். அதனால் ரெண்டுத்தையுமே கம்பைன் பண்ணி படிச்சுக்கோங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. முக்கியமாக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ஷார்ட்கட்டோட எல்லாத்தையுமே பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணாம் ஆண்டிற்கான தந்தை பெரியார் விருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான தந்தை பெரியார் விருது சுப வீரபாண்டியன். அதாவது இவர் வந்து சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் தலைவர். சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் தலைவராக இருந்த சுப வீரபாண்டியன் அவர்களுக்கு தந்தை பெரியார் விருது. இந்த விருதை வந்து சமூக நீதி சம்பந்தமாக யார் வந்து செயல்பட்டிருக்காங்களோ அவங்களுக்காக அவங்கள சிறப்பிக்கும் வகையில் வழங்கக்கூடிய விருது தான் தந்தை பெரியார் விருது. ஸோ அதை பெற்ற நபர் சுப வீரபாண்டியன். தந்தை பெரியார் வந்து ஒரு வீரமான மனிதர். இவர் தான் வந்து கேரளாவில் வைக்கம் போராட்டம், நிறைய போராட்டங்கள் வந்து அவர் முன்னிரு முன்னின்று நடத்தி அதில் வெற்றியும் கொண்டிருப்பார். அதனால் தந்தை பெரியார் வந்து ஒரு வீரர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது நம்ம வீரபாண்டியன் கட்டபொம்மன் இருப்பார் இல்லையா, அல்லது வீரபாண்டியன் என்பவர் சோழ வம்சத்தில் ஒரு மன்னரும் இருப்பார். ஸோ வீரபாண்டியனும் தந்தை பெரியாரும் மீட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரியாரும் வீரபாண்டியனும் மீட் பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் டாக்டர் அம்பேத்கர் விருது பி சண்முகம் அவர்களுக்கு. இவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். இவருக்கு தான் இந்த வருடத்திற்கான அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான டாக்டர் அம்பேத்கர் விருது சண்முகம். அம்பேத்கருடைய முகம் எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்பேத்கருடைய முகம் வந்து நல்லா ஞாபகம் இருக்கும். அந்த முகம் அம்பேத்கர் அப்படின்ற விஷயத்த லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதில் நமக்கு இந்த திருவள்ளுவர் விருது மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்த நடப்பு வருடத்திற்கான விருது. இந்த விருதை பெண் வெற்ற நபர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பாலமுருகன் அடிமை என்ற நபர், பால முருகன் அடிமை சுவாமி என்ற நபர் தான் வந்து இந்த ஆண்டிற்கான ஐயன் திருவள்ளுவர் விருதை வந்து பெற்றிருக்காங்க. இது பாருங்க, திருவள்ளுவர், திருவள்ளுவரையும் முருகனையும் ஞாபகம் வச்சுக்கலாம். திருவள்ளுவர் வந்து நமக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து தான் திருக்குறள். ஸோ இவ் நம்மளுடைய தமிழ் நூல் அப்படின்றதுல ஒரு சிறப்பு. அதே போல் தமிழ் கடவுள், தமிழ் கடவுள்னா யாரை சொல்லுவோம்? முருகனை சொல்லுவோமா? அப்போ வள்ளுவர் வந்து முருகன் கிட்ட, அதாவது தமிழ் கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் திருக்குறளே எழுதுறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவள்ளுவர் விருது யார் வாங்கியிருக்காங்க? பால முருகன் அடிமை சுவாமி. இவர் வந்து கட்டுரை கவிதை போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்ற அந்த மாணவர்களுக்கு விழா எடுத்து அவங்களுக்கு பரிசு தொகையும் வழங்கியிருக்காரு, கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய் அளவுக்கு. ஸோ இது வந்து அவரை ரொம்ப இந்த விருதுக்கு வா இந்த விருது வாங்க வைக்கிறதுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்திருக்கு. அதோட உலக திருக்குறள் மாநாடு நடக்குது இல்லையா, அந்த மாநாடை வந்து மாநில அளவில் ரெண்டு முறை வந்து நடத்தி தமிழ் தொண்டாற்றியிருக்காரு. அதுக்காக தான் இவருக்கு இந்த விருதை வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருது பத்தமடை பரமசிவம். பத்தமடை பரமசிவம் பேரறிஞர் அண்ணா விருது திரு பத்தமடை பரமசிவம் பேரறிஞர் அண்ணாவின் முதன்மை தொண்டர் என பாராட்டப்பட்டவர். மேலும் பதினெட்டு வயது முதல் திராவிட இயக்கத்தில் இவர் வந்து பங்கு கொண்டிருக்கிறாரு. அதனால தான் பத்தமடை பரமசிவம் அவர்களுக்கு பேரறிஞர் அண்ணா விருது வந்து வழங்கப்பட்டுள்ளது. ஓகே, இதுக்கு ஷார்ட்கட் சொன்னேன்னா இதுக்கு சொல்லியாச்சு. இப்போது அண்ணா அண்ணா விருதுக்கு அண்ணா விருதுக்கு பத்தமடை பரமசிவம். இப்போ எப்படி திருவள்ளுவர் வந்து முருகன்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி அறிஞர் அண்ணா வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சிறந்த ஒரு பேச்சாளர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து பரமசிவம், அதாவது சிவன் சிவன் கடவுள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதன் பிறகு சொற்பொழிவாற்றுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அண்ணா இது வந்துட்டு அறிஞர் அண்ணா அவர்கள் பரமசிவத்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் பெருந்தலைவர் காமராசர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கானது உ பலராமன் என்ற நபருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இவர் வந்து தேசிய தமிழ் கவிஞர் பேராயம் அப்படின்ற ஒரு அவையும், மேலும் சிலம்பு செல்வர் ம.பொ.சி இருக்கார் இல்லையா, அவர்களை கொண்டு இளங்கோ இலக்கிய மன்றம் இதெல்லாத்தையும் தொடங்கியிருக்கிறாரு. ஸோ இது இதுதான் இந்த இந்த வகையில் இவர் வந்து தமிழுக்கு தொண்டாற்றிய காரணத்தினால காமராசர் விருது வந்து இவருக்கு வழங்கப்படுது. ஸோ காமராஜர் வந்து ஒரு பலம் மிக்க நபர் தான், கண்டிப்பாக வந்து அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. காமராஜர் ஒரு பலம் கொண்ட நபர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக பாரதி விருது ரொம்ப ஈஸி, பழனி பாரதி. பழனி பாரதி தமிழக அரசின் முதன்மையான பல்கலைக்கழகங்கள் கேரள மாநில அரசின் பத்தாம் பன்னெண்டாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இடம்பெறுற அளவுக்கு இவர் வந்து தன்னுடைய கவிதையை வந்து இயற்றியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இவருக்கு மகாகவி பாரதி விருது வழங்கப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக பார்த்தோன்னா பாவேந்தர் பாரதிதாசன். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பழனி பாரதி பாரதியார் விருது, பாவேந்தர் பாரதிதாசன் விருது. இந்த விருது பார்த்தோன்னா முத்தரசு முத்தரசு என்ற நபருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இவரை வந்து கலைஞர் அவர்கள் கற்கண்டு கவிதை கேட்டு கழிபேறு வகை கொண்டேன், கற்கண்டு கவிதை கேட்டு கழிபேறு வகை கொண்டேன் என யாரால பாராட்டப்பட்டிருக்காங்கன்னா கலைஞரால் பாராட்ட பெற்ற நபர் யாருன்னா முத்தரசு என்ற நபர். இதுக்கு பாரதிதாசனுடைய கவிதைகள்லாம் எப்படி இருக்குன்னா முத்து முத்தா இருக்குது. பாரதிதாசன் கவிதைகள்லாம் முத்து முத்தா இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தொண்ணூற்றி ரெண்டு வயதிலும் தமிழ் தனித்தமிழ் வேட்கை அகலாமல் அருந்தமிழ் புரிந்திருக்காரு. ஸோ இதற்காகத்தான் இவருக்கு வந்து இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. பாரதிதாச பாரதிதாசன் விருது முத்தரசு என்ற நபருக்கு. த தமிழ்த்தென்றல் திருவிக்கா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கு ஜெயசீல ஸ்டீஃபன் ஜெயசீல ஸ்டீஃபன் என்ற நபருக்கு வழங்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் ஜெயசீல ஸ்டீஃபன் பல்வேறு நாடுகளின் ஆவண ஆவண காப்பகங்களில் தகவல்களை திரட்டி வரலாற்று நூல்களை வந்து எழுதியிருக்காரு. மேலும் சோழ மண்டல கடற்கரை முழுவதையும் இவர் ஆய்வு செய்திருக்காரு. சோழ மண்டல கடற்கரை முழுவதையும் ஆய்வு செய்திருக்காரு. ஸோ இவருக்கு தான் வந்து திருவிக்கா விருது. திருவிக்கா அப்படின்றத நான் எப்போவுமே படிக்கும்போது திருவிழா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுப்பேன். திருவிக்கா என்பதை திருவிழான்னு ஞாபகம் வச்சுப்பேன். திருவிழாவில் சீலை விற்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவிழாவில் இந்த வருஷம் வந்து சீலை விற்கிறாங்க. ஜெயசீல ஸ்டீஃபன் அப்படின்றத திருவிக்கா இந்த திரு திருவிழாவில் இந்த வருடம் சீலை வைக்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதன் கி ஆ பெ விஸ்வநாதன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரா கருணாநிதி ரா கருணாநிதி என்ற நபருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் இலக்கணத்தை மாணவர்கள் எளிமையாக கற்கும் வகையில் பாடல்களாக இவர் வந்து தந்திருக்கிறாரு. அதற்காகத்தான் கி ஆ பெ விஸ்வநாதன் விருது. ஸோ பாட்டு பாடினாலே என்ன கியா கியான்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஒன்று சொல்லுவோம். கருணாநிதி அவர்கள் பாடுறது கியா கியான்னு கத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லாட்டி கி ஆ பெ விஸ்வநாதன் விருது, கருணாநிதி பாடுவது கியா கியான்னு இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்தபடியாக சரி, இந்த விருது இருக்கு இல்லையா, இந்த விருது பெறும் ஒவ்வொரு நபர்களுக்கும் விருது தொகை ரூபாய் ரெண்டு லட்சம், ஒரு சவரன் தங்கப்பதக்கம், அதோட அவங்களுக்கு தகுதியுரை மற்றும் பொன்னாடை அணிவித்து இவங்களை வந்து சிறப்பிக்கிறாங்க இந்த விழாவில். ஓகே, நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஒரு முறை பார்த்துடலாம் பாருங்கள். தந்தை பெரியார் விருது, தந்தை பெரியாரும் வீரபாண்டியனும் மீட் பண்ணிக்கிறாங்க இந்த வருஷம். அம்பேத்கர் வந்துட்டு அம்பேத்கருடைய முகம் நல்லா ஞாபகம் இருக்குது. அம்பேத்கர் முகம் நல்லா ஞாபகம் இருக்குது. திருவள்ளுவர் முருகன் கிட்ட வந்துட்டு முருகன் கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு தான் திருக்குறள் எழுதுறாரு.
அதே போல் அண்ணா வந்து பரமசிவன்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாரு. காமராஜர் ஒரு பலமிக்க நபர். பாரதியார் விருது பழனி பாரதி. பாரதிதாசனுடைய கவிதைகள் முத்து முத்தா இருக்குது. பாரதிதாசனுடைய கவிதைகள் முத்து முத்தா இருக்குது. திருவிழால சீலை விற்கிறாங்க. திருவிழால சீலை விற்கிறாங்க. கி ஆ பெ விஸ்வநாதன் விஸ்வநாதன் விருது. கருணாநிதி பாடுறது கியா கியான்னு கேட்குது. கருணாநிதி பாடுவது கியா கியான்னு கேட்குது. ஓகே, இதுதான் நம்ம இந்த வருடத்திற்குரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தமிழக விருதுகள் வித்து ஷார்ட்கட்டோட நம்ம பார்த்துருக்கோம். ஈஸியாக ஞாபகம் இருக்கும். இது வந்து ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஸோ இதை கஷ்டம்னு நினச்சி ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஓகே, நம்ம இதுதான் நமக்கு பிக்சரோட கொடுத்துருக்காங்க. தந்தை பெரியாரும் வீரபாண்டியனும் மீட் பண்ணுறாங்க. தந்தை பெரியாரும் வீரபாண்டியனும் மீட் பண்ணுறாங்க. அம்பேத்கர் முகம் நல்லா ஞாபகம் இருக்குது. வள்ளுவர் வந்து முருகன் கிட்ட முருகன் கிட்ட வந்துட்டு வேண்டுதல் வச்சுட்டு தான் திருக்குறள் இயற்றுறாரு. அண்ணா பரமசிவம் கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு சொற்பொழிவு ஆற்றுறார். காமராஜர் ஒரு பலமிக்க நபர். பாரதியார் பழனி பாரதி. அடுத்து பாதா பாரதிதாசனுடைய கவிதைகள் முத்து முத்தாக உள்ளது. திரு திருவிழாவில் சீலை வைக்கிறாங்க. கி கருணாநிதி பாடுறது கியா கியான்னு கே கியா கியான்னு கேட்குது. அவ்வளோதான். இது தினமணி நியூஸ் பேப்பரில் வந்து அந்த பிக்சர். ஓகே, அவ்வளோதான் தமிழக விருதுகள். அடுத்து நம்ம ஜனவரி மந்தோடைய இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்க்கலாம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான தமிழக விருதுகள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்கும். And then WhatsApp and டெல டெலகிராம் சேனலுடைய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணணுன்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.